என்ன வாழ்க்கையும் மனுஷங்க வாழ்க்கை.
சிவா, சிவா,
அட முனிஸ், என்ன இங்க வந்திருக்கீங்க?
நியூ இயர் ஹாலிடேக்கு வந்தேன் சிவா. சிவா, நான் உங்களுக்கு ஒண்ணு கொடுப்பேன், நீங்க வேண்டான்னு சொல்லக்கூடாது.
ஆஹா, நீங்க கொடுக்கறத வேண்டான்னு சொல்லுவனா? கொடுங்க கொடுங்க, நான் கண்ணை மூடுறேன்.
கண்ணை மூடுறீங்களா? எதுக்கு?
நம்ம தப்பா நினைச்சிட்டோமோ? ஆ கொடுங்க.
வேண்டான்னு சொன்னா நான் ரொம்ப வருத்தப்படுவேன்.
இல்ல இல்ல, நான் சொல்லவே மாட்டேன்.
சிவா, இதுல ஒரு ரெண்டாயிரம் ரூபாய் இருக்கு, என்னோட சேவிங்ஸ்ல உள்ளது. நீங்க இதை வச்சுக்கோங்க உங்க செலவுக்கு.
என்ன முனிஸ் காசெல்லாம் தர்றீங்க?
நேத்து நான் உங்க வீட்டு வழியா போயிட்டு இருக்கும் போது நீங்க உங்க அப்பா கிட்ட காசு கேட்டுட்டு இருந்தது என்னோட காதுல விழுந்தது. உங்களுக்கு ஜாப் கிடைக்கிற வரைக்கும் நீங்க என்ன பண்ண முடியும்? நான் வேலைக்கு தானே போறேன், இதை வாங்கிக்கோங்க.
முனிஸ், இது ரொம்ப தப்பு, நான் கண்டிப்பா வாங்கவே மாட்டேன்.
சரோஜா மாவா தானே இது? என்னப்பா காசுலாம் கொடுக்கா பணக்காரையோ? ஆ, இருக்கிற வீடு சின்ன வீடு நல்லா துட்டு சேர்த்து வச்சிருப்பாளவ போல.
எனக்காக வாங்குவீங்கன்னு நினைச்சு வந்தேன், இனி அடுத்தவளாதான் நினைக்கீங்க.
இல்ல முனிஸ், நான் தான் உங்களுக்கு ஏதாவது வாங்கி தரணும். நீங்க என்ன கொடுக்கறது ஒரு மாதிரியா இருக்கு.
அப்படி பார்த்தா நீங்க தான் எனக்கு ஒரு வாட்டி தங்க மோதிரம்லாம் வாங்கி கொடுத்தீங்களே.
காமாட்சி மாவன் தங்க முதல்ல வாங்கி கொடுத்துட்டு இருக்கானா? காமாட்சிட்ட போட்டு விடணும், அப்பதான் என் மனசு நிறையும்.
சரி நான் வாங்கிக்கிறேன், ஆனா அப்புறமா நான் கொடுக்கா கொடுத்தா நீங்க வாங்கிக்கணும்.
நானும் கொடுக்கறேன், நீங்களும் கொடுங்க, சரிங்களா?
ஓகே முனிஸ்.
சரி, நான் போயிட்டு வரேன்.
அவ்வளோதானா?
ஆமா, நான் என் ஃப்ரெண்டு ஒருத்தி வீட்டுக்கு புக் வாங்க வர்றது அப்படியே வந்தேன் உங்களை பாக்குறதுக்காக. சரி வாரேன்.
முனிஸ் வாட்ஸ்அப் பண்ணுங்க.
டெய்லி ஒரு மணி நேரம் மட்டும்தான் வாட்ஸ்அப் வரணும்னு நான் நினைச்சிருக்கேன், அதுதான் ஃபாலோ பண்றேன். நைட்டு எட்டு டு ஒன்பது அந்த டைம் மட்டும் மெசேஜ் பண்ணுங்க. மற்ற நேரம்லாம் படிக்கணும், ஏதாவது ஒர்க் பண்ணணும்னு நினைச்சிட்டு இருப்பேன். வாரேன்.
ரொம்ப பர்ஃபெக்ட் தான். ஓகே முனிஸ், பாய். நல்ல பொண்ணு, பாசக்கார பொண்ணு. இந்த காசை என்ன பண்ண? முனிஸ் ஞாபகமாக வச்சிருக்கவா இல்லை செலவு பண்ணவா? ஒன்றும் தெரியலையே.
ஏ அப்பா, இந்த பனைமலர் வீட்டு மாடு எங்க பார்த்தாலும் மேய்ஞ்சிக்கிட்டே இருக்கு. எங்க செடியெல்லாம் வந்து தின்னுபிட்டுப்ப. அட வடிவு பாட்டி, என்ன அந்த பக்கம்? உன்னைய பார்த்துட்டு போவதான் வந்தேன். என்ன மாடு மேய்ச்சிட்டு இருக்க? சும்மா இருங்க, மாடுங்க மேய்க்க. இது அந்த பனைமலர் கிளவி மாடு. உங்க வீட்டுல கஷ்டமாட்டி? பணத்துக்கு கஷ்டமா? பணத்துக்கு என்ன கஷ்டம்? ஏன் மாப்பிள்ள தான் நல்லா சம்பாதிக்கிறீங்க, நல்லா சொத்து சோகம்லாம் இருக்க. இல்ல, சரோஜா மாவாட்டம் உன் மாவன் கையேந்தி காசு வாங்கிட்டு இருந்தான் ரெண்டாயிரம் ரூபாய். அதான் வீட்டுல எதுவும் கஷ்டமான்னு கேட்டேன். இல்ல மவன் எதுவும் மாடு மேய்க்க விட்டுற வேண்டியதானே? என்ன வடிவு பாட்டி ஓவரா பேசியோ? பின்ன என்ன டீ, அவளை பிரிச்சு விடணும் பிரிச்சு விடணும்னு சொல்லிக்கிட்டு இருந்த. உன் மாவன் என்னன்னா அவட்ட போய் காசு வாங்கிட்டு இருக்கான். ரெண்டாயிரம் ரூபாய் கூட எட்டு வீட்டுல இல்லாம இருக்கு. முதல்ல உன் மாவனுக்கு என்ன தேவைங்கிறத பார்த்து கொடுத்து வச்சு ஏறி. அவன் இல்லைன்னா இப்படிதான் கையேந்தி அலைவான். வடிவு பாட்டி, இங்க ஐஸ்வர்யா வந்துட்டா, கண்டிப்பா அவன் மனசை மாத்திடுவா. அதனாலதான் நானும் காத்துட்டு இருக்கேன். என்ன ஐஸ்வர்யாவோ ஐஸ்வர்யாவோ. சரி நான் வாரேன். எப்பாடி அந்த பையனை மாட்டி விட்டாச்சு, இப்பதான் நிம்மதியா இருக்கு. இந்த பையன் என் மானத்தை வாங்கறதுக்குன்னு இருக்கான். வரட்டும் இன்னைக்கு.
எவ்வளோ கடிதம் எழுதி வச்சிருக்கேன், இன்னும் மனசே ஆறமாட்டுக்கு. இன்னும் எழுதுவேன். எழுதுகிறேன் ஒரு கடிதம், டிங் டிங். எழுதுகிறேன் ஒரு கடிதம், டிங் டிங்.
இந்த அக்கா என்ன எப்ப பார்த்தாலும் ஏதாவது பேப்பர்ல எழுதிட்டே இருக்காவோ? போய் ஏதாவது எடுத்துட்டு வருவோம்.
அன்புள்ள மொட்டையரே, அன்புள்ள குட்டையரே, அன்புள்ள திருடா, அன்புள்ள பருடா, அன்புள்ள மருடா, அன்புள்ள சொரிடா.
இந்த அக்கா பாவம், கொஞ்ச நேரம் விளையாடட்டும். தவளை தவளை தவளை.
எம்மா தவளை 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 தவளை.
<laughs> எக்கா அது பிளாஸ்டிக் தவளை. குட்டி பையா வா.
ஏல கிறுக்கு, எதுக்குல இப்படி பண்ண? நான் பாட்டுக்கு உட்காந்து எழுதிட்டு இருந்தேன், உனக்கு என்னல பிரச்சனை?
எக்கா நீங்க எப்ப பார்த்தாலும் மெண்டல் மாதிரி ஏதோ உட்காந்து எழுதிட்டே இருக்கீல்ல, அதான்.
உனக்கு என்ன வலிக்குது? நான் எழுதுனா வந்துட்டான் ஆளு மூஞ்சி மாதிரி கரிச்சட்டி மண்டையன்.
உங்க பேரு பரட்டக்கா.
தவக்கலையை கொண்டுட்டு தூரம் ஓடி இருப்பதுக்க.
இது பிளாஸ்டிக் ஒன்றும் செய்யாது. நீங்க கடிச்சா கூட அது உங்களை கடிக்காது. நான் கடிச்சு காட்டவா?
தூரம் ஓடி இருப்பதுக்க. மண்டையில கொண்டு பேப்பரை வச்சு அடிச்சு போடுவேன். என்ன வரத்துக்கு வாரோம்? எதுக்குல இங்க வந்து உயிரை வாங்கிட்டு இருக்க மெண்டல் பையில?
உங்களை பார்த்தா சிரிப்பு சிரிப்பா வருது. நீங்க என்னெல்லாமோ உட்காந்து உட்காந்து பேப்பர் பேப்பர் எழுதிட்டு இருக்கீல்லாக்கா, அதான்க்கா அப்படி வந்தேன்.
போறிய தண்ணியை கோரி மோரையில ஊத்தவா?
நான் போறேன். குட்டி பையாவா போலாம்.
குட்டி பையாவா குட்டி பையா. தவக்கலையை தூக்கிட்டு வந்திருக்கான் பாரு. எம்மா எனக்கு பயம் நடுங்கிட்டு மனசுலாம். இந்த இடம் சரியில்லை, வேற இடத்துல போய் எழுதுவோம். சரி ஆரஞ்சத்தா ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல உள்ள அவ்வளவு கணக்கையும் முடிச்சாச்சு. எப்போ ஏஞ்சல் அக்கா வருவாங்க?
தெரியல கண்ணம்மா, அம்மாட்ட தான் கேட்கணும்.
சமந்தி கண்ணா, எதுக்கு என் பொண்ணை இவ்வளவு நாள் தள்ளி வச்சிருக்கீங்க? என் பொண்ணு எப்ப வரட்டும் வீட்டுக்கு?
இன்னும் ஒரு பதினஞ்சு நாள் மட்டும் போட்டும், அதுக்கப்புறம் அவ வந்தானா எல்லாம் கரெக்டா இருக்கும்.
What nonsense சம்மந்தி கண்ணா, இப்படிலாம் பண்ணாதீங்க. இந்த காலத்துல உட்காந்துக்கிட்டு தோஷம்லாம் பார்த்துட்டு இருக்கீங்க.
எல்லாம் நம்ம பிள்ளைங்களுடைய நன்மைக்காக தான், புரிஞ்சுக்கோங்கம்மா.
ஜான், நீ போய் சூப்பர் மார்க்கெட்டை திறக்கியா? நான் அது கணக்கெல்லாம் கொஞ்சம் முடிச்சுட்டு கொஞ்சம் காய்கறி வாங்கி அம்மாக்கு குழம்பு வைக்க கொடுத்துட்டு வாரேன். வாட், நான் கிளம்புறதா? நெவர். நான் கொஞ்ச நேரம் போய் ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறமா தான் வர முடியும். நீங்க போய் கடையை ஓபன் பண்ணலாமே. கண்ணம்மா, நீ போய் கடையை திறக்கியா?
சான் வரும்போது தான் நானும் போவேன்.
ஜான் கண்ணா, மாப்பிள்ளை கண்ணா சொல்றாங்கல்ல, போ போய் சூப்பர் மார்க்கெட்டை ஓபன் பண்ணி உட்காரு. கண்ணம்மாவும் உன் கூட துணைக்கு வருவா.
ஓவரா போவாதீங்க மம்மி, எனக்கு ரொம்ப எரிச்சலா இருக்கு. கொஞ்ச நேரம் கூட ரெஸ்ட் எடுக்க விட மாட்டேங்கிங்க.
ஜான் கண்ணா, இன்னைக்கு ஒரு நாள் தான், நாளையில இருந்து மாப்பிள்ளை காலையிலே போயிருவாங்க. போ சீக்கிரமா போ, அக்கா வேற இல்ல பத்தியா?
அவளுக்கு தோஷத்துக்கு பதிலாக எனக்காவது தோஷம் இருக்குன்னு சொல்லியிருக்கலாம், நானாவது போயிருப்பேன். ஷிட்.
ஜான் நில்லுங்க, நானும் வாரேன். இவளுக்கு கால் தரையிலேயே நிக்க மாட்டுக்கு. இந்த வாட்ஸ்அப்பில் சாணு வந்ததுக்கு அப்புறம் என்னதான் முடிய போகுதோ எனக்கே புரியல. தங்கம் வானாடி தங்கம், சாப்பிட வாழ நீ யாராவது? அம்மா உனக்கு கீரை சாதம் பண்ணியிருக்கேன்.
ஆ ஓலாம் கிடையாது. கீரை சாதம் தான் இன்னைக்கு திங்கணும், அதுதான் உடம்புக்கு பலன்.
சுந்தரி, சீக்கிரம் நல்லா வேலைக்கு போம்மா. எவ்வளவு நாள் தான் வீட்லயே இருக்க போற?
நான் வேலைக்கு போகணும்னா புருஷனா நீ இருந்து என்னைக்கு வேலைக்கு போக போற? ஒரு தட்டு நிறைய இப்படி கீரையை அள்ளி வச்சு திங்கிய, வீட்டுல உள்ளவங்களுக்கு வேணும்னு நினைச்சியா புருஷா? கிறுக்கு புருஷா, வேலை வெட்டிக்கு போவாத ஒரு வெட்டி புருஷா.
ஜிம்ல சொன்னாங்க, நல்ல கீரை பேரிச்சம்பழம்லாம் தின்னாதான் நல்ல பாடி ஏறுமா. நாளைக்கு ஒரு பத்து முட்டை வாங்கி வை, எனக்கு குடிக்க வேணும். ஒழுங்கா வேலைக்கு போவதுக்கு ஆபீஸ்க்கு எங்கேயாவது போ.
ஏல புருஷா, நான் ஆபீஸுக்கு வேலைக்கு போறது இருக்கட்டும், நீ வேலை வெட்டிக்கு போய் குடும்பத்தை காப்பாத்தணும்னு உனக்கு எண்ணமே இல்லையா? என்னையவே சொல்லிக்கிட்டு இருக்க. நான் இந்த மீன் விற்கிற வியாபாரத்துக்கோ தேங்காய் என்றதுக்கோ நான் போயிட்டு இருக்கேன். நீனும் அதே மாதிரி ஏதாவது சின்ன சின்ன வேலையை செஞ்சாதானே குடும்பத்தை காப்பாற்ற முடியும்.
ஆஹா, முதல்ல ஜிம்முக்கு போய் பாடியை ஏத்தணும். என்னை கிண்டல் பண்ணவனல் மூஞ்சில எல்லாம் கறியை பூசிட்டு அவனுங்களெல்லாம் தூக்கி போட்டு மிதிச்சுட்டு அப்புறம் தான் வேலை வெட்டிலாம். அது வரைக்கும் என்ன தொந்தரவு பண்ணாத.
கொஞ்சமாவது ஒரு பிள்ளைக்கு தப்பாங்கிற ஞாபகம் இருக்கா உனக்கு? தின்னுக்கிட்டோம் ஜிம்முக்கு போய்கிட்டோம் நீ என்ன வரத்துக்கு வார. இன்னைக்கு நீ செத்தல.
சுந்தரி, அப்படி வரும்போது ஒரு டம்ளர் தண்ணி கொண்டா.
இன்னைக்கு உன் கழுத்தை நெரிச்சு கொல்ல போறோம்ல ஓனாண்டி அப்பனே. வேலைக்கு போவ வேலைக்கு போவ நானும் பாத்துக்கிட்டே இருந்தா நான் சம்பாதிக்கிறதெல்லாம் தின்னு தின்னு அழிக்கைய. நீ தின்னு தின்னு தின்னுதான் இப்படி இருக்க. என் பிள்ளைய பாரு, ஓனாண்டின் பேர் வச்சு என் பிள்ளை இப்படி ஓனா மாதிரி ஆயிட்டு இருக்கு.
சுந்தரி விடு, சுந்தரி விடு.
ஒழுங்கா வேலைக்கு போவியா? ஒழுங்கா வேலைக்கு போவியா?
சுந்தரி விட்டுரு, சுந்தரி விட்டுரு.
நாளைக்கு மரியாதையா நீ வேலைக்கு போல நடக்கிறதே வேற சொல்லிவிட்டேன். இவன் கேட்ட கேட்டுக்கு இவனுக்கு கீரை சாதம். அந்தால ஓடிரு, வேலையோட தான் நீ வரணும். சிம்மு கிம்முன்னு சிம்முல பார்த்தேன் உனக்கு சிம்மு சொல்லி கொடுக்காம பாரு ஒருத்தன், அவனை தூக்கி போட்டு மீச்சு போடுவேன்.
மாஸ்டர் தப்பா பேசாத.
பாரு உன் மாஸ்டருக்கு வாயில சாணிய கோரி வைக்க. ஓனாண்டி தங்கம் சாப்பிடுமாம்மா பாராசா.
வடிவு, எனக்கு ஒரு ஐம்பது லட்சம் பணம் கிடைக்குமா?
ஐம்பது லட்சம் எதுக்கு?
இல்லை, ஒரு ஆள் புதுசாக பழக்கம் பிடிச்சிருக்கேன், இனி சினிமாவில் நடிக்க போடுதேன்னு சொல்லியிருக்காரு. ஐம்பது லட்சம் கொடுத்தா போதுமா? நல்ல பெரிய நடிகையாக கொண்டு போடுவாராம. தமன்னா, நயன்தாரா அந்த மாதிரி எனக்கு ஜோடியாக போடுறதுக்கு படம் நல்ல கிட்டடிச்சிருமா. அவர் நல்ல டைரக்ஷன்லாம் பண்ணுவாராம்.
உமர் மூஞ்சிக்கு கீரோவா? ஆ, கட்டையில போற வயசுல இது என்ன புத்தி இவருக்கு? நம்ம போங்க, போய் தோட்டத்துல எவ்வளவு தேங்காய் இருக்குன்னு எண்ணிட்டு வரோம். சினிமா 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 பார்க்க கூட விட மாட்டேன். இவரை சினிமாவில் நடிக்க விடுதாவோ?
கொஞ்சம் பெரிய மனசு பண்ணி அந்த ஊர் ஒதுக்கில் இருக்கிற ஒரு வீடு இருக்குல்ல, அதை கொஞ்சம் விற்று கொடுத்தீங்கன்னா ஒரு ஐம்பது லட்சம் தேரும். கொஞ்சம் யோசிச்சு பாரேன், நான் உனக்கு எவ்வளவோ பண்ணியிருக்கேன்.
என்ன உளறிட்டு இருக்கீரு? மெண்டல் பிடிச்சிட்டா மெண்டலு. உமர் மூஞ்சில நடிச்சா யார் பாப்பா? யாருமே பார்க்க மாட்டாங்க. நம்ம ஊர் மக்கள் கூட உமர் படத்தை வந்து பார்க்க மாட்டாங்க. கிறுக்கு மாதிரி பேசிட்டு இருக்காரு கிறுக்கு. ஊர் ஓரத்துல இருக்கிற வீட்டை விற்கணுமாம வீட்டை. போ சீக்கிரம் போய் கணக்கு பாரும்.
வெறும் பிசாசு, ஒரு ஆசையை கூட நிறைவேற்றவே மாட்டா. சரி சி.
சரி, அந்த ஆளுகிட்ட ஒரு பத்தாயிரம் ரூபாய்க்கு நடிக்க வைப்பீங்களான்னு கேட்டு பார்ப்போம். அதுதான் என்கிட்ட இப்போதைக்கு இருக்கு.
இருந்தாப்புல இந்த கிழவனுக்கு கிறுக்கு பிடிச்சிரும் போல. ரொம்ப வெளியே விடக்கூடாது, ஏன்னா வெயில் அலைஞ்சி மூளை அழகிறது, அதனால இந்த மாதிரிலாம் தோணும்.
சம்மந்தி அம்மா, சம்மந்தி அம்மா, கேள்விப்பட்டீங்களா?
இந்த மொட்டை இதுக்கு வந்திருக்கு இன்னைக்கு பார்த்து வீட்டுக்கு. அடுத்து இதுவும் சினிமாவில் நடிக்கணும்னு சொல்ல போதா? ஆ சொல்லுங்க.
சம்மந்தி அம்மா ஒரு சந்தோஷமான விஷயம்.
என்ன இந்த ஊரை விட்டு போக போறீங்களா?
இல்ல இல்ல, என் மாவ வாந்தி எடுத்துட்டா.
தூ கருமம், மவ வாந்தி எடுத்தா சந்தோஷமான விஷயமா? ஏன் ஏமா இப்படி எல்லாம் லூஸ் மாதிரி பேசுதையோ?
ஏங்க என்னங்க எங்க அம்மா இப்படி தப்பாவே நினைச்சிட்டு இருக்காங்க. என்ன பண்ணலாம்? அவங்களுக்கு நான் எப்படிங்க புரிய வைப்பேன்?
ஃப்ரீயா விடு, தன்னால தெரியும் போது பார்த்துக்கலாம்.
ஐயோ மக்கு சம்மந்தி அம்மா, என் மவ வாந்தி எடுத்துட்டா, என் மவ முழுகாம இருக்கா.
ஏன் வீட்டில் தண்ணி இல்லையா குளிக்கிறதுக்கு? எதுக்கு முழுகாம இருக்கணும்?
என்ன நீங்க இந்த அளவுக்கு டியூப்லைட்டா இருக்கியோ? என் மவ மாசமா இருக்கா, குழந்தை உண்டா இருக்கா.
அட கடவுளே, இவளையும் நான் இப்படி ஒழிச்சுக்கிட்டலான்னு யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். குழந்தை வரையா வாரிசு வந்துட்டுன்னா சொத்தெல்லாம் போயிருமே, நான் என்ன செய்வேன்? தெரியாம கல்யாணம் பண்ணி வச்சுட்டேனே இந்த கிறுக்கு பயலுக்கு. ச கடந்து அல்லாடிக்கிட்டு இருக்கேன். கிழமை வேற இப்பதான் துட்டு கேட்டு போறாரு. போற பக்கம் பார்த்தா நானும் கடைசியில பிச்சை தான் எடுக்கணும் போல தெரியுது. அப்படியா? எனக்கு தெரியாத, என்கிட்ட சொல்லாம உங்க அம்மாட்ட போய் சொல்லியிருக்காவ. என்ன ஏல, நீயாவது சொல்லலாம்ல என்கிட்ட?
எம்மா, டாக்டர்லாம் இன்னும் பார்க்கலம்மா, அவளுக்கு சாப்பிட்டது ஏதோ செமிக்கல.
சாப்பிட்டது செம்மிக்கலையா? நீங்க பெருசா வேற எதுவும் நினைக்காதுங்க.
ஐயோ சம்மந்தி அம்மா, கல்யாணம் ஆகி ரெண்டு மாசம் ஆயிட்டு வாந்தி எடுத்தானா அப்படிதான் அர்த்தம், புரிஞ்சுக்கங்க. நம்ம அதெல்லாம் தாண்டி தானே வந்திருக்கோம். நீங்க என்ன இப்படி பேசிட்டு இருக்கியோ?
என்னன்னு தெரியல. ஒரு டாக்டரை வச்சு செக் பண்ணி அதுக்கப்புறமா கன்ஃபார்ம் பண்ணிட்டு பேசுவோம். முதல்ல எதுவும் கற்பனை கட்டிட்டு இருக்காதையோ.
இப்பெல்லாம் உங்க பேச்சு சுத்தமா சரியில்லை. சம்மந்தி அம்மா சம்மந்தி அம்மான்னு என் வீட்டு வாசப்படியில வந்து மிதிச்சு என் பிள்ளைய பொண்ணு கேட்டு கேட்டுட்டு இப்போ மொகரைய தூக்கி வச்சு பேசிட்டு இருக்கியோ? ஆ என்ன கதைன்னு எனக்கு புரியல.
அப்படிலாம் கிடையாது. எனக்கு ஏகப்பட்ட டென்ஷன் இருக்கு. அதெல்லாம் உங்ககிட்ட சொல்லிட்டு இருக்க முடியும்?
நானே என் மகளுக்கு என்ன நான் பாத்துக்கிறேன். நான் இன்னைக்கு சாயந்தரம் ஆஸ்பத்திரிக்கு கூட்டு போக போறேன்.
நானும் வருவேன்.
நீங்க தனியா ஏதாவது ஒரு ஆஸ்பத்திரிக்கு போங்க.
தனி எதுக்கு நான் ஆஸ்பத்திரிக்கு போகணும்?
மது, சாயந்தரம் நம்ம ஒரு லேடி டாக்டரை போய் பாப்போன்னுட்டி போ, போய் நல்லா ரெஸ்ட் எடு. இல்ல வீட்டுக்கு வரியாட்டி?
அத்தை, நான் அவளை பார்த்துக்கிறேன் அத்தை, நீங்க போங்க.
மாப்பிள்ள, நீங்க நல்ல குணமாக இருக்க போய் தான் விட்டுட்டு போறேன். இல்லைன்னா எப்பயும் உங்க அம்மா இப்படி மூஞ்சி மூஞ்சி கட்டுறதுக்கு நான் என் பிள்ளைய போக கூட்டு போயிருப்பேன். ஏதோ நீங்க கொஞ்சம் நல்ல குணமா இருக்கீங்க, பிள்ளைய பாத்துக்கிடுங்கன்னு நான் சாயந்தரம் வாரேன்.
ஆ சரி அத்தை.
குழந்தை நல்லா என் மாவளை மாதிரி அழகாக பிறக்கணும், புசு புசுன்னு இருக்கணும், நல்லா இருக்கும். அதுக்கு நம்ம அது இதுன்னு கொடுத்து நல்ல புசு புசுன்னு ஆக்கிடலாம்ல. செர்லின் பாப்பாவுக்கு விளையாடுறதுக்கு ஒரு தம்பியோ தங்கச்சியோ வரப்போகுது. ரெண்டையும் ஒன்னா விட்டு விளையாட வைக்கணும்.
அதான் அவங்க அம்மா சொல்லிட்டாவல, சாயந்தரம் ஆஸ்பத்திரியில போய் பாருங்க. போ, இப்போ எதுக்கு மச மசன்னு நின்றுக்கிட்டு போடுங்க.
ஏம்மா என் காது எதுக்குல இப்ப காதுல குத்துன?
உனக்கு மூக்குல டிஞ்சு வச்சு டிஞ்சு வச்சு மூக்கு போயிட்டு இனி உனக்கு காதுல தான் குத்தணும்.
தூரம் ஓடிரு. ஆமா சொல்லிவிட்டேன்.
மதுவா போலாம்.
ஆமா கையை நல்லா இருக்க பிடிச்சிக்கோ, ஏன்னா ஓடி போயிருவல்ல. எனக்கு ஒண்ணு மட்டும் புரியல, இந்த புதுசா கல்யாணம் ஆனவங்களாம் எதுக்கு கையை இருக்க பிடிச்சிக்கிட்டு இருக்காவோ என்னன்னே புரியல. ஏன் கையை விட்டா என்ன ஒரு ஆளு ஒரு ஆள் விட்டு ஓடிடுவாங்களோ என்ன இது? சாதாரணமா ஃப்ரீயா இருங்களேன், நேச்சுரலா இருங்க. சும்மா சீன் போட்டுக்கிட்டு எனக்கு பிடிக்கவே பிடிக்காது. நானும் அந்த கிழவன் கையெல்லாம் பிடிக்கவே மாட்டேன். நான் தனியாக தான் நடப்பேன். ச்சே, இவ்வளவு வேற குண்டை தூக்கி போட்டு போற அளவு ஒரே வாழ்க்கை முழுது பிரச்சனை பிரச்சனை பிரச்சனை. சி.